வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துக்க இருக்கிறது ஆர்ட் பண்ணலாம் மச்சி. என் பேர் ஹரி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, super star Rajinikanth birthday December twelfth வருது. ஸோ அதுக்காக ஒரு பேனர் எடிட்டிங் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணிவிட்டு டூல்ஸ்ன்னு இருக்கும், அதில் போயிட்டு க்ராப் பண்ணிக்கோங்க. கிராப்பில் போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான சைஸ் வேணுமோ அதை ஷே அதை நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஷேப் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டோரி சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு மேலே டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஆட் ஃபோட்டோவுக்கு போங்க. ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் தான் சூஸ் பண்ணணும். அந்த பேக்ரவுண்டை ஒயிட் பேக்ரவுண்டுக்கு ஈக்குவலாக மேட்ச் பண்ணிடுங்க. மேட்ச் பண்ணிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இப்போ பேக்ரவுண்ட் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ரஜினிகாந்த் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஃபோட்டோவில் டவுனில் கொண்டு போகணும். ஸோ மேலே டபுள் பாக்ஸில் ஒரு சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மூவ் டவுன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இரேஸ் சிம்பிள் இருக்கும் ஒன்று மேலே, அதை டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்து இரேஸ்னு கீழே இருக்கும். ஹார்ட்னஸை ஃபுல்லாக குறைச்சிக்கிட்டு சைஸை ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. கீழே லைட்டாக இரேஸ் பண்ணுங்கள். டிக் கொடுத்துருங்க. மறுபடியும் ஆட் ஃபோட்டோவுக்கு போங்க. பெண்டில் போய் ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. இதை கீழே டவுன் கொண்டு போயிருங்க. டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. மறுபடியும் ஆட் ஃபோட்டோவுக்கு போங்க. இந்த பாக்ஸ் பிஎன்ஜி எடுத்துக்கோங்க. அந்த டபுள் பாக்ஸை கிளிக் பண்ணி டூப்ளிகேட் எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே வந்துடும். பார்டரில் போய் ஒரு டுவெண்ட்டி வச்சுக்கோங்க, ஃபிஃப்டீன் வச்சுக்கோங்க போதும். அதே மாதிரி அந்த பாக்ஸுக்கும் ஃபிஃப்டீன் வச்சுருங்க.
டிக் கொடுத்துக்கோங்க. இந்த பிஎன்ஜியை எடுத்துக்கோங்க. எங்கள் பாச தலைவா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஹார்ட்னஸ் ஃபுல்லாக குறைச்சிக்கிட்டு ஒரு ஃபார்ட்டி வச்சுக்கிட்டு லைட்டாக எரேஸ் பண்ணுங்கள். நல்லா ஜூம் பண்ணிவிட்டு மூவ் டவுன் கொடுத்துருங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் எடுத்துகிட்டு மேலே எரேஸ் சிம்பிளை கொடுத்து மறுபடியும் எரேஸ்க்கு போயிட்டு இல்லை ஃபஸ்ட்டு சேஃப் சேஃப்னு இருக்குல்ல அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்து ட்ரா ரவுண்டில் கொடுத்துக்கோங்க. இன்வெர்ட் கொடுத்துங்க. இதை ஃபுல்லாக ஹண்ட்ரட் வச்சுருங்க. டிக் ஆப்ஷன் கொடுத்துங்க. ஒரு டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டில் போயிட்டு வெண்டில் போயிட்டு ஓவர்லே கொடுத்துருங்க. ஓவர்லே கொடுத்து ஸ்ட்ரோக்கில் போயிட்டு ஒயிட் கலர் வச்சுருங்க. ஷேடோ கொடுத்து thanks for வாட்சிங் நண்பா.